வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் Harinisha விவசாயி. வாங்க, இந்த வீடியோவை பற்றி உங்களுக்கு முன்னாடியே ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வீட்டுக்கு நான் போயிட்டு இருந்தேங்க தைப்பொங்கலுக்கு. போயிட்டுருக்கையில் பார்த்தா போகிற வழியில் கத்திரிக்காய் அறுவடை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தான் பார்த்துட்டு வீடியோ பிடிக்கலாம் அப்படின்னு நின்னேன். அப்போ வந்து வீடியோ பிடிக்கலாம், கத்திரிக்காய் விவசாயிக்கிட்ட எவ்வளோக்கு வாங்குறாங்கங்கிறதும் கேட்டுக்கிட்டு போகலாம் அப்படின்ட்டு நின்னேங்க. ஆனால் ஒரு சங்கட்டமாக இருந்தது, ஏதாவது நினைப்பாங்களோ அப்படின்னு கொஞ்சம் நிறையா பேர் இருந்தாங்க, ரொம்ப சங்கட்டமாகவும் இருந்தது. போய் கேட்கலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்துட்டு, சரி போய் பார்ப்போம், நமக்கு பதில் சொல்கிறவங்களா இருந்தால் கேட்போம், இல்லைன்னா வீடியோ மட்டும் பிடிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு நான் போனேங்க. அவ்வளோ தங்கமானவங்க. ரொம்ப விவசாயி எல்லாருமே இப்படி தான் இருப்பாங்களாங்கிறது எனக்கு தெரியல. ரொம்பவே தங்கமானவங்க. நல்லா வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க. பார்த்தோம். பார்த்துட்டு ஏமான்னு கேட்டார். அவர் ஓடி ஓடி வேலை செஞ்சிட்டு இருக்காரு அந்த விவசாயி. இருந்தாலும் ஏமான்னு கேட்டாங்க. கேட்டோடனே அண்ணன்னா, நானும் ஒரு விவசாயி தான்னா, ஆனால் ஒரு சின்ன விவசாயி தான், வந்து வீடியோ பிடிச்சிட்டு உங்கள்கிட்ட சில சந்தேகம் கேட்கலான்ட்டு தாங்க நான் வந்தேன் அப்படின்னு சொன்னேன். வீடியோ எவ்வளோ வேணாலும் பிடிச்சிக்கோமா, இதை இந்த என்னது இந்த பக்கமே இருக்கிறது பூரா என்னோடய வயல் தான், நீ எவ்வளோ வேணாலும் வீடியோ பிடிச்சிக்கோ, ஆனால் என்கிட்ட கேள்வி கேட்டு பதில் சொல்கிற அளவுக்கு எனக்கு டைம் இல்லைம்மா அப்படின்னு பொசுக்குன்னு சொல்லிட்டாரு. அப்படியாங்கண்ணா, பார்க்கையிலேயே தெரியுது நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஆமாம்மா, நான் சொல்ல வேணுங்கிறது இல்லை, உங்களுக்கே தெரியும், சின்ன விவசாயியாக இருந்தாலும் அந்த விவசாயம் பண்ணி பார்த்தாதாம்மா அதில் கஷ்டம் தெரியும் அப்படின்னு சொன்னார். ஆமாங்கண்ணா ஆமாம் அப்படின்னு நானும் பேசிக்கிட்டே காயை பொறிச்சிட்டு, இந்த கத்திரிக்காயோட விலை எவ்வளோன்னு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்குங்கண்ணா, உங்கள்கிட்ட எவ்வளோக்கு வாங்குறாங்க வியாபாரிங்கன்னு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும், நீங்களே கொண்டு போய் போடுறீங்களா வந்து எடுத்துக்கிறாங்களான்னு சொல்லுங்கண்ணா அப்படின்னு கேட்டேன். இல்லைம்மா வந்து எடுத்துக்கிறாங்க அப்படின்னு அவர் பின்னாடியே கொஞ்சம் நேரம் ஓடி பார்த்தேங்க. என்னால் ஓட முடியல அவர் ஓட்டத்துக்கு. நான் அவையிலே வந்து எடுத்துக்கிறாங்கம்மா, ஆனால் எவ்வளோக்கு எடுக்கிறாங்கங்கிறத நான் உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன் அதையும் சொன்னார். அப்புறம் எங்கே பாருங்க, சோளக்கட்டு பொம்மின்னு அப்போ சொல்லுவாங்க. நானும் காயை பொறிச்சிட்டு இவன் ஏன்டா இவங்க மட்டும் வேலையாக செய்யாமல் நின்றுட்டு இருக்காங்கன்னு போய் பார்த்தா சோளக்காட்டு பொம்மைங்க. அப்புறம் அவர் கூட ஒரு செல்ஃபி எடுத்துட்டு, அப்புறம் தக்காளி செடி இருந்தது போய் பார்க்கலான்னு வந்தேன். தக்காளி பழுத்து இருந்ததுங்க. தக்காளி எல்லாம் பொறிச்சிட்டு இருந்து சரி நம்ம எதையாவது பொறிச்சு இங்கே வந்ததும் வந்துட்டோம், தக்காளியாவது பொறிச்சு கொண்டு போய் கொடுப்போன்னு கொண்டு அங்கே பொறிச்சு அவங்க இருக்கிற இடத்துல வச்சா திருப்பி எனக்கே கொடுத்து விட்டாங்கங்க அந்த தக்காளியை. இப்படின்னு இருந்திருந்தா நான் கொஞ்சம் சேர்த்தியே பொறிச்சிருப்பேங்க. ஓசில் தக்காளி வருது இல்லைங்க, காசே வாங்கலை, எல்லாம் ஓசிலேயே கொடுத்தாங்க. ஒரு கிலோ தக்காளிக்கு இருக்கும். பொறிச்சேன். பொறிச்சிட்டு எதையும் எதிர்பார்க்கவே இல்லைங்க. நான் பொறிச்சேன், ஒரு உதவி செய்யலான்னு செஞ்சேன். ஆனால் நான் உதவி செய்வோன்னு நினச்சேன், அவங்க எனக்கு உதவி செஞ்சுட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப சந்தோஷம் என்னென்னா, எல்லாமே அவங்க நடந்துக்கிட்ட விதம், பண்ணினது எல்லாமே, அண்ணா நீங்கள் இந்த ஒரு வெள்ளாமை அந்த தக்காளி 1 கிலோ தக்காளி வரைக்கும் எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பீங்க, இதுக்கு காசு வாங்கிக்கோங்கன்னு சொன்னேன். அம்மா நீங்கள் என் தங்கச்சி மாதிரி, இதெல்லாம் காசாம்மா பெருசு, வேணாம் வேணாம் நீங்கள் கொண்டு போங்க. அது மட்டும் இல்லைங்க, கத்திரிக்காய் நாற்று எல்லாமே 1 ரூபா கூட வாங்கலை, ஃப்ரீயாகவே கொடுத்தாங்கங்க. இங்கே பாருங்கள், சோளக்கருது போட்டிருக்காங்க. இந்த சோளக்கருதெல்லாம் ஏன் முத்து விட்டாங்கன்னு பார்த்தா, முன்னாடி ஆரம்பத்தில் ஒடிச்சிருந்துருக்காங்கங்க. ஒடிச்சிட்டு இப்போ வந்து அந்த பூட்டி சின்ன சின்னதாக ஆயிடுச்சு. இதெல்லாம் இதுலேயே நல்லா காஞ்சி முத்துனதுக்கப்புறம் பொறித்து காய வச்சு வண்டியில் அடித்து பயிராக போடுவாங்களாமா. பயிராக போட்டால் அது ஒரு லாபம் தாங்களாம். அந்த மாதிரி போடுவாங்களாம். சரி பார்ப்போம் என்ன தான் பண்ணுறாங்கன்ட்டு மறுக்கா அங்கே போனேங்க. போனால் கத்திரிக்காவெல்லாம் ஒரு பக்கம் கொட்டி வச்சு எல்லாமே ஆராய்ஞ்சிட்டு இருந்தாங்க. என்னடா ஜாலியாக மரத்துக்கடியே நிழல்ல உட்காந்துட்டாங்கன்னு பார்த்தா இல்லைங்க, கைக்கு க்ளவுஸ் போட்டுக்கிட்டு அந்த கத்திரிக்காய் முள் இருக்குது, சொத்தை தனியாக நல்லது தனியாக எடுத்துக்கிட்டு இருந்தாங்கங்க. என்னண்ணா பண்ணுறீங்கன்னு நான் கேட்டேன். ஆமாம்மா, இதை தனியாக பொறுக்கி மறுக்காவும் தண்ணியில் போட்டு அலசணும்மா அப்படின்னாங்க. என்னடா இவ்வளோ வேலையா அப்படின்னு நினச்சேன். அதுவும் வண்டி 2 மணிக்கு வண்டி வந்துடுங்களாம், 2:30க்கெல்லாம். அது கேட்டு இந்த வேலை முடிக்கணுன்ட்டு நான் கேட்கையில மணி 1 மணி. அது கேட்டு இந்த வேலையெல்லாம் முடித்து எடை போட்டு சாக்கில் போட்டு கட்டி வச்சிடணுங்களாம். வந்து வண்டியில் எடுத்துக்குவாங்கங்களாம். இந்த கத்திரிக்காயோட விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, வியாபாரிக்கிட்ட எவ்வளோக்கு வாங்குறாங்கன்னா, வெறும் 29 ரூபாய்க்கு தாங்க கிலோ. வெறும் 29 ரூபாய்க்கு தான் வாங்குறாங்களாம். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் விவசாயி இருந்தால் கூட நீங்களும் போய் நேரடியாக வாங்கிக்கிங்க. உங்களுக்கும் லாபம், விவசாயிக்கும் லாபம் இருக்கும். எப்படிங்க, கரெக்டுங்களா?